பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் இந்து முன்னணி மாநில செய்தி தொடர்பாளரும் சென்னை மகாநகர் தலைவருமான திரு ELANGOVAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்தாங்க, தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நூற்றாண்டு கால போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. அதே மாதிரி பல பேருடைய, குறிப்பாக இந்து முன்னணியினுடைய முன்னாள் தலைவர் திரு அட்வொகேட் ராஜகோபாலன் அவர்களுடைய பலிதானம் இந்த இடத்துல இதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த ஒரே காரணத்திற்காக அவரோட வீட்டு வாசல்ல விடியற் காலையில அவர் வீட்டு வாசல்ல வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அப்படிப்பட்ட அவருடைய ஆன்மாவானது இந்த நேரத்துல மேலிருந்து பார்த்து கொண்டு ரொம்ப சந்தோஷமா இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வரவேற்று தொடர்ந்து தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஆறு தொடங்கி நம்முடைய போராட்டமானது, இந்து முன்னணியினுடைய போராட்டம் அந்த இடத்துல தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத்துல உச்ச உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, அந்த உத்தரவுப்படி அதே இடத்துல மீண்டும் தீபம் ஏற்ற வேண்டும், கார்த்திகை தீபத்திற்கான தூண் இருக்கிறது, அந்த தூண்ல ஏத்தணுங்கிறத தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருந்தோம். அதற்கான போராட்டத்தையும் முன்னெடுத்திருந்தோம். பல்வேறு தலைவர்கள் தலைவர்கள் மாறிக்கொண்டே இருந்தார்கள், இயக்கம் இருந்தது, மக்கள் போராட்டமானது தொடர்ந்தது. ஒரே கோரிக்கை, அதே இடத்துல மீண்டும் பிரம்மாண்டமான வழக்கம் போல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது போல அந்த இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றியே தீர வேண்டும். நம்முடைய முருகப்பெருமானுடைய முதல் படை வீடாக இருக்கக்கூடிய thiruparankundramத்துல கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்காக இருக்கக்கூடிய தூண்ல ஏத்தணும். இதைத்தான் நாம தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கோம். அது ஆரம்ப காலகட்டத்துல ஏதோ ஒரு காரணத்துக்கு பிரிட்டிஷ்கார காலகட்டத்துல அங்க முதல் சுதந்திர இது உலகப்போர் நடக்கிற சமயத்துல அந்த இடத்துல தீபம் ஏத்துனா அந்த இடத்துல உடனே வந்து எதிரிகளுடைய நாட்டுக்கு அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிரும், இந்த இடத்துல தீபம் எரிகிறது, விளக்கு எரிகிறது, இந்த இடத்துல வெளிச்சம் வருது, அதனால அங்க வந்து தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தீபம் ஏற்றக்கூடாதுன்னு போட்ட தடை, அந்த தடையை அப்படியே பிடிச்சுக்கிட்டு இங்க இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இது தர்காவுக்கு பக்கத்துல இருக்கு, இப்படி எல்லாம் ஒரு காரணத்தை சொல்லி அது பல வருஷமாக ஏற்ற விடாமல் தடுத்துட்டு இருந்தாங்க. இந்த இந்த திராவிட கட்சிகள் வந்த பிறகு இது இதை வந்து இதை நாம என்னதான் நம்ம எல்லாம் வந்து பெரும்பாலும் இந்தியாவுல இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையானது மறுக்கப்பட்டிருந்தது. நூற்றாண்டு காலமாக அது நடந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு நீதிமன்றமே இதற்கான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறதுங்கிறது தான் முழுமையாக வரவேற்கக்கூடிய ஒன்று. பல பேருடைய நம்முடைய பெரியவர்கள் அத்தனை பேரும் இந்த சங்க
இல்ல, இதுக்கு முன்னாடியுமே நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்திருந்தாங்கல்ல, இதுக்கு முன்னாடியே நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தது. ஆனா பட் தீபம் ஏற்றப்படாம இருந்தது. ஒரு சில நபர்கள் வந்து அங்க மேல போய் ஏற்றதை கைது செஞ்சப்ப நீதிமன்றம் விடுவித்தது, இல்ல உத்தரவு இருக்கு, அவங்களை கைது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டும் ஏன் இந்த சட்ட போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு? நீதிமன்றம் முன்னாடியும் உத்தரவு கொடுத்துருச்சு, இப்பயும் உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஏன் இந்த சட்ட போராட்டம்?
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா நீதிமன்றம் எம் தொண்ணூத்தி ஆறுல கொடுத்த நீதிமன்ற தீர்ப்பு என்னன்னு சொன்னா, கோவில் நிர்வாகம் ஹெச்ஆர்என்சி அந்த இடத்துல தீபம் ஏற்றணும், ஏற்றலாம், ஏற்றணும் இல்ல ஏற்றலாம், அதுல தடை அங்க வந்து ஏற்றுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, நீதி ஹெச்ஆர்என்சி ஹெச்ஆர்என்சி பத்தி நமக்கு நல்லா தெரியும். தமிழ்நாட்டுல ஒரு கோவில்களை இருக்கக்கூடிய கோவில்களை அழிக்கிறதுக்கு ஒரு துறை இருக்குன்னு சொன்னா அது ஹெச்ஆர்என்சி. இந்து சமயத்தினுடைய ஆன்மீக நம்முடைய ஆகமங்கள், இது நம்முடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடு, வழிபாட்டு முறை, இதையெல்லாம் இல்லாம செய்வதற்காகவே ஒரு துறை இருக்குன்னு சொன்னா அது ஹெச்ஆர்என்சி. அந்த ஹெச்ஆர்என்சி போய் விளக்கு ஏத்துவாங்களா, தீபம் ஏத்துவாங்களா? அவங்க இல்ல இல்ல ஏத்த முடியாதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. நீதிமன்றம் சொன்னது, நீதிமன்றம் நேரடியா சொல்லாம ஒரு லிபரேஷனோட நீங்க ஏத்தன ஏத்துறதை நீங்க முடிவு பண்ணுங்க, நீங்க ஏத்தலாம், அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஹெச்ஆர்என்சியும் கோவில் நிர்வாகமும் முடிவு செய்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்ததுனால இவங்க ஏற்றலாம் ஏற்றாமலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பை எடுத்துக்கொண்டு அவங்க ஏற்றாமல் அப்படியே வச்சிருந்தாங்க. தீபம் ஏற்றவே இல்லை. அதுக்கு பதில் அதே இடத்துல அதே மலையில இருக்கக்கூடிய விநாயகர் கோவில், விநாயகர் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மோட்ச தீபம், அதற்கான ஒரு தூண், அந்த தூண்ல தொடர்ந்து விளக்கேத்திட்டு நாங்களும் விளக்கேத்திட்டோம், நாங்களும் விளக்கேத்திட்டோம், நாங்களும் கார்த்திகை தீபம் கொளுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். ஆகையினால் அதுக்கான போராட்டமானது இந்து முன்னணி ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து இதை முன்னெடுத்து போராட்டத்தை நடத்திட்டே இருந்தோம். பல இத்தனை ஆண்டு கால முப்பத்தைந்து ஆண்டு கால இந்து முன்னணி போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாகத்தான் இப்ப வந்து நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, அந்த இடத்துல ஏற்றணும், அதுல மாற்று கருத்து இல்லை, எந்த விதமான தடையும் இல்லை, அந்த இடத்துல இந்து சமய அறநிலையத்துறை கோவில் நிர்வாகம் அந்த இடத்துல விளக்கு ஏற்ற வேண்டும், அதற்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும், உரிய ஏற்பாடுகளை செய்து தரணும் அப்படின்னு காவல்துறைக்கும் உத்தரவு கொடுத்து, முன்னாடி ஏற்றலாம்னு இருந்த தீர்ப்பு இப்ப ஏற்ற வேண்டும் என்பதுதான் தீர்ப்பு. இந்த ஏற்றலாம் ஏற்ற வேண்டும் இந்த ரெண்டு தான் வித்தியாசமா. அதனால இந்த முறை நிச்சயமாக அது ஏற்றி ஆக வேண்டும். அந்த இடத்துல தீபம் ஏற்ற வேண்டும்.
ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், நீங்க வந்து தொடர்ந்து முப்பதாம் தேதி போராட்டம்லாம் பண்ணியிருந்தீங்க. இது மாதிரி கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், இது நம்மளோட உரிமைன்னு சொல்லிட்டு இந்து முன்னணி இயக்கம் மூலியமா. பட் அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், இதே ஹெச்ஆர்என்சி தரப்புல இருந்து thiruparankundramத்துல தீபம் ஏற்றப்படும் அப்படிங்கிற ஒரு சர்க்குலர்லாம் விட்டுருந்தாங்களே.
தீபம் ஏற்றப்படும்னா அதாங்க இவங்க தொடர்ந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. எங்க ஏத்துவோம் நாங்க தீபம்? நீங்க ஏத்துறீங்க, நீங்க சொல்ற இடத்துல ஏத்துறது தீபம் இல்ல, அது மோட்ச தீபம். அந்த ஊர் மக்கள் காலகாலமா வசிக்கக்கூடிய மக்கள் சொல்ற விஷயம், மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல இவர்கள் வந்து கார்த்திகை தீபம் ஏத்திட்டு இருக்காங்க. கார்த்திகை தீபத்திற்காக இருக்கக்கூடிய தூண்ல இவர்கள் ஏற்றவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்புல கூட அந்த தர்கா, ஏன்னா இவங்க ஏன் ஏத்தல அப்படின்னு சொன்னா, ஹெச்ஆர்என்சி ஏன் ஏத்த மாட்டேங்கிறன்னா, மேல ஒரு தர்கா இருக்கு, அந்த தர்கா பக்கத்துல இருக்கு, அதனால நாங்க ஏத்த மாட்டோம் அப்படின்னு. ஒட்டுமொத்த மலையும் சமீபத்துலதான் தீர்ப்பு வந்தது, ஒட்டுமொத்த மலையும் நம்முடைய thiruparankundram முருகனுக்கே சொந்தம்னு சொல்லியாச்சு. ரெண்டாவது, கடந்த தீர்ப்புலயே, அதாவது தொண்ணூத்தி ஆறுல வந்த தீர்ப்புலயே தர்காவில இருந்து பதினைந்து மீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நீங்க எங்க வேணா ஏத்தலாம்னு சொல்லியிருக்கு, தீர்ப்பு வந்திருக்கு. நீங்க இந்த இப்ப இருக்கக்கூடிய நாம ஏத்தணும்னு சொல்லக்கூடிய அந்த தீபத்தூணுக்கும் தர்காவுக்கும் கிட்டத்தட்ட நூறு மீட்டருக்கு மேல இடைவெளி இருக்கு. அதனால இதுல சட்ட ரீதியான விஷயம் வர்றதுக்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அதுக்கான டைட்டில் சூட், அதாவது டைட்டில் யாரோட சொத்துன்னு சொன்னா அதற்கான நீதிமன்ற உத்தரவு இருக்கு. நம்முடைய சொத்து தான், கோவிலுடைய சொத்து, thiruparankundram முருகனுக்கு சொந்தம் அப்படின்னு ஒட்டுமொத்த மலையும் சொந்தம்னு சொல்லி இவ்வளோ இருக்கும் பொழுது அதை ஏன் தடுக்கணுங்கிறது தான் நம்முடைய கேள்வி. அதற்காக இவ்வளோ முயற்சி பண்ணி இந்த கோவிலும்
இல்ல, ஆனா இந்த இப்ப நீங்க சொல்ற மாதிரி நீதிமன்ற உத்தரவு இப்ப பிறப்பித்த உடனே மதுரை எம்பியா இருக்க திரு சு வெங்கடேசனா இருக்கட்டும், இல்ல புள்ளி வைத்த கூட்டணி கட்சிகள் எல்லாருமே கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுக்குறாங்க, இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. சு வெங்கடேசன் அவர்கள் வந்து இது அடுத்த அயோத்தியாவா மாற்ற பாக்குறாங்க அப்படின்னாங்க. இந்த கோர்ட்டு தீர்ப்பை மதிக்காம இது அடுத்த அயோத்தியா ஆஹ் வந்து கையில எடுக்க பாக்குறாங்க தமிழகத்துல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
நீங்க இந்த சு வெங்கடேசன் எம்பி, மதுரையினுடைய எம்பி பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொன்ன, எந்த எந்த நாற்காலியில் அமர்ந்து இந்த இந்த மாதிரி வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்க, அதாவது இந்த மாதிரி மத கலவரத்தை தமிழ்நாட்டுல உருவாக்க முயற்சி செய்தாலும் அதை நாங்கள் தடுப்போம், எந்த குன்றத்திலிருந்தாவது நாங்கள் தடுப்போம் அப்படிங்கிற வார்த்தையை அதுல சொல்றார். அதாவது நீங்க நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத ஒரு போக்கு ஒரு எம்பியினுடைய பேச்சு எப்படி இருக்கு பாருங்க. நீங்க மத கலவரத்தை யாருங்க இதுல தூண்டுறது? என்னோட இடம்னு தெளிவா நீதிமன்றம் சொல்லியாச்சு, இது கோவிலுடைய இடம்னு சொல்லியாச்சு. இந்த இடத்துல நீங்க இந்த மத கலவரத்தை நாம தூண்டுறதா இப்ப சொல்லக்கூடியவர் சட்ட ரீதியாக எனக்கு உரிமை பாத்தியப்பட்ட இடத்துல நான் விளக்கேத்துறதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன். நீங்க இதே இடத்துல போய் நான் ஆடு வெட்டுவேன், மாடு வெட்டுவேன்னு, கோழி வெட்டுவேன்னு கொண்டு போனாங்களே, அப்பெல்லாம் என் மதத்துக்கு கலவரத்தை உருவாக்குறதுக்காக எந்த இவங்க முயற்சி செய்யறாங்கன்னு முஸ்லிம்கள் முயற்சி பண்றாங்கன்னு ஏதாவது வாய் திறந்தாரு அவரு? வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தார். நவாஸ்கனி போய் இது ஒட்டுமொத்தமா இது இந்த மலையே வந்து அந்த இடம் முழுக்கவே வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதுன்னு அப்படி சொல்லி பேசும்பொழுது இந்த வெங்கடேசன் எங்க போனாரு? இந்த மதுரை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வெங்கடேசனை. தமிழ்நாட்டில் நம்ம பாரத நாடு முழுக்க மதுரை மாநகரத்துக்கு மிக மோசமான அடு அசுத்தமான நகரம்னு பேர் வாங்கி கொடுத்த, கேவலமான பெயர் வாங்கி கொடுத்த எம்பி அவர் வந்து பேசுறாரு, இது இது இந்த ஒரு சட்டபூர்வமான நமக்கான பாத்தியப்பட்ட இடத்துல நாம் விளக்கேற்றுவதற்கு மத கலவரத்தை தூண்டுவோம்னு சொல்லி. இதுல இதுலத்தான் நாம உண்மையாக இந்த இந்த இந்தி கூட்டணியோட உண்மை முகத்தை, திமுகவினுடைய உண்மை முகத்தை, அவருடைய கூட்டணி கட்சியினுடைய உண்மை முகத்தை பார்க்க முடியும். ஒட்டுமொத்த மக்களுடைய கனவாக இருக்கக்கூடிய நூற்றாண்டுகள் போராட்டத்தின் விளைவாக இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குன்னு சொன்னா, அந்த தீர்ப்புக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக, மக்களுடைய மனநிலைக்கு எதிராக இவர்கள் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அதற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா நாம சொல்லல இத, நிச்சயமாக அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அது ஏன்னா இவங்களுடைய உண்மை முகமானது இன்னைக்கு தோலுரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வெறும் ஓட்டுக்காக ஒரு அஞ்சு சதவீத பத்து சதவீத ஓட்டுக்காக நீங்க வந்து பெரும்பான்மை இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை, விளக்கேற்றுகின்ற உரிமையை தடுக்கிறதுக்காக இந்த கூட்டணி கட்சிகள்லாம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சிகள்லாம், கம்யூனிஸ்டுகள் இவங்க சொன்னா இவருடைய உண்மை முகமானது உண்மை முகத்துல தோலுரிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மக்கள் மத்தியில தோலுரிக்கப்படும். இவர்கள் இந்து விரோத இவர்களுடைய இந்து விரோத தன்மை இதன் மூலமாக வெளிப்பட்டிருக்கு.
இந்த தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் இல்ல தமிழக அரசு ஹெச்ஆர்என்சி எதிர்த்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இன்னைக்கு நேற்றைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு வந்த உடனே இன்னைக்கு நமக்கு வந்த செய்தி என்னன்னு சொன்னா, ஹெச்ஆர்என்சியினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இஓ, அந்த கோவிலினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் செயல் அலுவலர், அவர் வந்து நீதிமன்றத்துல போய் இந்த தீர்ப்பை அமுல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு தடை கேட்டு அப்பீலுக்கு போடுறதுக்காக ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கான ஒரு அபிடவிட் இன்னைக்கு ஃபைல் பண்றதுக்கான முயற்சி நடந்திருக்கு. அது நம்பர் ஆகல அப்படின்னு செய்தி வந்துட்டு இருக்கு. ஆனா பாருங்க, எந்த கோவில்களை பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு அறநிலையத்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கி அது அரசாங்கத்தினுடைய துறையாக இருக்கிறதோ அது தொடர்ந்து நாம சொல்லிட்டு வரோம். இவங்க பாருங்க, இந்து சமய அறநிலையத்துறை இந்து கோவில்களை சீரழிப்பதற்காகவே இருக்கிற துறைன்னு நாம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு இன்னொரு உதாரணம் இன்னைக்கு thiruparankundram த்துல இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்ல அவங்க போட்டிருக்கக்கூடிய அப்பீல் கேஸ். நீங்க வேற எவனாவது இந்த திமுக இந்த திமுகவோட திராவிட இது இந்து விரோத கட்சிகள் கூட்டணி இருக்குல்ல, இந்தி கூட்டணி, அந்த இந்தி கூட்டணி எல்லாம் சேர்ந்து போட்டிருந்தா கூட இவங்க வந்து ஓட்டுக்காக பண்ணலான்னு. ஹெச்ஆர்என்சியோட ஆபீசர், எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இந்த வேலையை பண்ணிட்டு இனிமே எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அந்த கோயிலுக்குள்ள நிர்வாக அதிகாரியா இருக்கிறதுக்கான தகுதியே இல்லையே. கோவில்ல விளக்கேத்த கூடாது, கோவிலுக்கு சொந்தமான இடத்துல விளக்கேத்த கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரி தேவையா? இவருக்கு இவருடைய கட்டுப்பாட்டிலேயே அந்த கோவில் நிர்வாகத்திலேயே அந்த கோவில் நல்லபடியா இருக்க முடியும். கோவிலை இல்லாம செய்யக்கூடிய வேலையில இந்த அதிகாரிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு இந்த அதிகாரி யார் இந்த வேலையை செஞ்சிருக்காரோ, யார் உச்ச நீதி உயர் நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போயிருக்காரோ அந்த அதிகாரி இந்த இடத்துல இந்த கோவிலுக்குள்ள மீண்டும் வரக்கூடாதுங்கிற நிலைமை அந்த பகுதி மக்கள் உருவாக்குவார்கள்ங்கிற நம்பிக்கை. முருக பக்தர்கள் உருவாக்குவார்கள், முருக முருகன் உருவாக்குவார், கடவுள் உருவாக்குவார். நீங்க பாருங்க எவ்வளவு தைரியம் பாருங்க. கோவிலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கோவில்ல வரக்கூடிய உண்டியல் பணத்துல சம்பளம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வயித்தை நிரப்பிக்கிட்டு கோவிலினுடைய சொந்தமான இடத்துல விளக்கேற்ற கூடாது, கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி தடையாணைக்காக நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போறாங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட அதிகாரி நமக்கு தேவையா? அப்படிப்பட்ட அதிகாரியை வச்சுதான் நம்மளுடைய நிர்வாகம் நடக்கணுமா? இந்த இந்து சமய அறநிலையத்துறை இல்லாமல் போகணும் தமிழ்நாட்டில். அதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
இல்ல, இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல என்ன பிரச்சனை? ஹெச்ஆர்என்சிக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, சுகமா சுமூகமா பேசிட்டு இது பண்றதுல இம்ப்ளிமெண்ட் பண்றது என்ன பிரச்சனை?
ஐயா, இஸ்லாமியர்கள் கோபித்துக் கொள்வார், இஸ்லாமியர்களுடைய மனசு வருத்தப்படும். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர் சிறுபான்மை சினுங்கினா போதும் நாங்க உடனடியா ஓடோடி போய் வேலை செய்வோம்னு சொல்லுவோம். நீங்க இவங்களுக்கு என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு சாலிடா மொத்தமா ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் வருது. இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமாக இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுறாங்க. ஆகையினால அந்த ஓட்டு அவங்க என்ன சொன்னாலும் அந்த ஓட்டுக்காக அவர்கள் சொல்றதை கேட்க வேண்டிய நிலையில இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள், இந்து விரோத கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. இந்து கோவிலை பத்தி இந்துக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படலை, அவங்களுடைய வழிபாட்டு உரிமை பறி போனாலும் கவலை இல்லை, எதை பத்தியும் கவலை இல்லை. நீங்க சமீபத்துல இந்த ஒரு ஊர்ல இந்த மாதிரிதான் கோவிலினுடைய கும்பாபிஷேகம் நடக்குது, அதுக்கு ஒரு இது அன்னதானம் போடுறோம்னு சொல்றாங்க. பொதுவாக அரசு நிலத்துல பொது இடத்துல வச்சு நாங்க இது அன்னதானம் போட போறோம்னு சொல்றாங்க மஞ்சம்பட்டியில. உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. நாங்க இல்ல இல்ல இந்த இடத்துல நாங்க கிறிஸ்தவருடைய பூஜைகள்லாம் கிறிஸ்தவருடைய வழிபாட்டு விழாக்கள் எல்லாம் நடத்தியிருக்கோம், ஆகையினால இந்த இடத்துல நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய தாசில்தார் சொல்றாரு, இல்ல இல்ல அது கிறிஸ்தவர்கள் நடத்தின இடம், அதனால நீங்க நடத்தாதீங்க, நீங்க ரோட்ல வச்சு அன்னதானம் கொடுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அரசாங்க இடம், கிறிஸ்தவர்களுடைய இடம் இல்ல, அரசாங்கத்தினுடைய விளையாட்டு மைதானம். அந்த விளையாட்டு மைதானத்துல வச்சு ஒரு நாள் ஒரு வேளை அன்னதானம் செய்வதற்கு கூட இந்துக்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அது அரசு இடம், கிறிஸ்தவருடைய இடம் இல்லை. ஆனா கிறிஸ்தவன் கிளைம் பண்றாங்க, இது எங்களுடைய, நாங்க பூஜை பண்ண இடம், நாங்க வழிபாடு செஞ்ச இடம், நாங்க திருவிழா நடத்தின இடம், எங்களுடைய இது எழுப்புதல் கூட்டங்கள்லாம், ஆவி எழுப்புதல் கூட்டங்கள்லாம் நடத்தின இடம், ஆகையினால இந்துக்கள் அந்த இடத்துல அன்னதானம் நடத்தக்கூடாதுன்னு சொல்றான். நீதிமன்றம் போறோம், நீதிமன்றத்துல போய் அதுக்கு பிறகு உத்தரவு வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல அன்னதானம் நடக்குது. அதனால ஒட்டுமொத்த இந்த அரசாங்கமும் இந்து விரோத அரசாங்கமாக இருக்கின்ற காரணத்தினால இந்த இடத்துல அதிகாரிகள் கூட அதிக இந்து ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் சொந்த அறிவு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தமிழ்நாட்டுல இருந்தாலும் கூட அவர்களையும் கூட செயல்பட விடாமல் தடுக்கக்கூடிய அரசாக இந்துக்களுக்கு எதிராக மட்டுமே செயல்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் தமிழ்நாட்டில் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் அப்படி செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கிறிஸ்தவருடைய இஸ்லாமியருடைய ஓட்டு ஒட்டுமொத்தமாக வாங்கலாம், பதினஞ்சு பதினாறு சதவீதம் மொத்தமா வந்துரும் நமக்கு, அதுக்கு பிறகு இந்துக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு இருபது சதவீதம் ஓட்டு போட்டா போறோம், முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதத்துல நாம ஜெயிச்சு வந்துட முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்துக்களை, இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை இதையெல்லாம் பலிகடா ஆக்குவதற்காக, ஓட்டுக்காக பலிகடா ஆக்குவதற்கு இந்த அரசாங்கம் தயாரா இருக்கு. அதனுடைய உதாரணம் தான் இன்னைக்கு ஹெச்ஆர்என்சி அந்த இடத்துல பண்ணக்கூடிய விஷயம். நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, பாருங்க, அந்த இடம் இது யாரோட சொந்த இடம்? அது முருகனுடைய சொந்த இடம், முருகனுக்கான சொ இடம், முருகனுக்கு தீர்ப்பு வந்திருக்கு, முருகனுக்கு தான் சொந்தம்னு சொல்லி நம்முடைய உயர் உச்ச உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு, பிரிவி கவுன்சில் தீர்ப்பு இருக்கு, இப்படி பல தீர்ப்புகள் இருக்கு. ஆகையினால பதினஞ்சு மீட்டர் தள்ளி தான் ஏத்தணும்னு ஏற்கனவே தொண்ணூத்தி ஆறுல தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனா நூறு மீட்டர் தள்ளி தான் ஏத்த போறோம். இதுக்கு மேல என்னங்க பிரச்சனை? நீ ஆக்கிரமிப்பு வந்து அந்த இடத்துல ஆக்கிரமிப்பாளனா வந்தவன் சிக்கந்தர் கூட ஆக்கிரமிப்பாளன். நம்ம கோவில்களை மதுரை சுல்தான்கள் ஆட்சியில நாற்பது ஆண்டு காலம் மதுரையில மீனாட்சி அம்மன் கோவில் அந்த இடத்துல வழிபாடு இல்லாம கோவில்கள்லாம் இழுத்து மூடப்பட்டு அந்த சாலைகள் எல்லாம் வந்து வெட்டப்பட்டு அங்க அனிம மிருகங்கள் வெட்டப்பட்டு ஆடு கோடு கோழி மாடுன்னு வெட்டப்பட்டு அந்த ரத்தங்கள்லாம் சாலையில ஓடிக்கொண்டிருந்ததுன்னு கம்பண்ணா உடையாருடைய தங்கை எழுதுறாங்க, கடிதம் எழுதுறாங்க கம்பண்ணா உடையார். அப்படிப்பட்ட மிக மோசமான நிலையில தள்ளப்பட்டிருந்த அந்த சுல்தானுடைய ஆட்சியில அப்படிப்பட்ட ஒரு சுல்தானுடைய வாரிசாக இருக்கக்கூடிய சிக்கந்தர் அவருடைய சமாதியை கொண்டு வந்து அங்க வச்சுட்டோம்னு சொல்லி கதை விட்டுட்டு இருக்காங்க. இந்து சமய அறநிலையத்தை விட்டுருங்க, தமிழ்நாடு அரசாங்கம் சுற்றுலாத்துறை மிக தெளிவா சொல்லிருக்கு, அங்க இருக்கக்கூடிய கோரிப்பாளையத்துலதான் அங்க சிக்கந்தருடைய தர்கா இருக்குன்னு சொல்லி. அப்புறம் ஏன் இதை செய்றீங்க? இது சிக்கந்தர் மலைன்னு சொல்றது, இன்னொன்னு சிக்கந்தர் சமாதிங்கிறது, இதெல்லாம் யாரை ஏமாத்துறதுங்க? நீங்க ஓட்டுக்காக இந்துக்களை காவு வாங்க த தயாரா இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கிறது. இவங்க இந்த அரசாங்கம் நினைச்சா மக்கள் அவங்கள கூப்பிட்டு வச்சு யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க யாரா இருந்தா கூட கூப்பிட்டு வச்சு இது சட்ட ரீதியாக அவர்களுக்கு எல்லா விதமான பாத்தியமும் இருக்கு, உரிமையும் இருக்கு, நீங்க தடுக்க முடியாதுன்னு சொல்லி உடனடியா அவங்க மேல நடவடிக்கை எடுத்து யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா அவனை நடவடிக்கை எடுத்து அந்த இடத்துல விளக்கேற்றி இருக்க முடியும், தீபம் ஏற்றி இருக்க முடியும். அது இல்லாம சுமூகமா முடிக்காம இந்த பிரச்சனை பற்றி எரியணுங்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய வெங்கடேசன் எம்பி போன்றவருடைய நிலைப்பாடா இருக்கு. ஏன்னா இதே உத்தம உத்தமபுரத்துல தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய தீண்டாமை சோறை வச்சு இவங்க பல வருஷமா இது வச்சுட்டே இருந்தாங்க. ஜாதி பிரச்சனை பாருங்க, இந்து மதத்துல சனாதன தர்மத்துல ஜாதிய பிரச்சனைகள் இருக்கு, ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்லாம் சொல்லி அதை வச்சு அதை உடைக்கணும், அதை எடுக்கணுங்கிறது இவங்க நோக்கம் இல்லை. அதை வச்சு அரசியல் பண்ணணுங்கிறது நோக்கமா இருந்துச்சு. அதை வச்சு இந்து சமுதாயத்தை, இந்து மதத்தை கேவலப்படுத்தணும், இந்து மதத்தை அழிக்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருந்தது. மதமாற்றவாதிகளுக்கு, மதவாதிகளுக்கு, அந்நிய மதங்களுக்கு ஆதரவாக இங்கிருந்து பல பேர் இங்கிருந்து வெளியே போகணுங்கிறதுக்காக இதை தொடர்ந்து அந்த உத்தப்புரம் தீண்டாமை சுவரை புடிச்சு வச்சுட்டே இருந்தான். ஒரு நாள் நாம முடிவு பண்ணோம், அந்த சுவரை ஊர் மக்களோட சேர்ந்து எல்லா சுவரையும் இடிச்சு தள்ளணும். அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. தீண்டாமை சுவர் அகற்றப்பட்டது. அது நம்முடைய முயற்சி. அந்த அது அதுக்கு பிறகு இவங்களுக்கு வருத்தம், ஐயோ இருந்த ஒரு சுவரை வச்சுட்டு நாம எத்தனை வருஷம் போராடிட்டு இருந்தோம், எத்தனை வருஷம் அரசியல் நடத்திட்டு இருந்தோம், எத்தனை வருஷம் இந்து மதத்தை தாக்கி பேசிட்டு இருந்தோம், அதுவும் போயிடுச்சு அப்படின்னு. அதே மாதிரிதான் மதுரைக்கு உத்தப்புறத்துக்கு பிறகு இந்த இடத்துல thiruparankundram த்தை அப்படியே அது ஆவி போகாம, அது அணையாம, அந்த நெருப்பு அணையாம அப்படியே தொடர்ந்து வச்சுட்டே இருப்போம் அப்படின்னு நினைச்சாங்க. நீதிமன்றம் ஆனால் மாறாக தீர்ப்பு கொடுத்தது. அதனால அது அணையாம பார்ப்பதற்காக தான் உடனடியா போய் கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கறது, நாளைக்கு உடனே அப்பீலுக்கு போ அப்பீல் போறது ஹைகோர்ட்ல, இதெல்லாம் நடந்துட்டு.
காணொலியில இறுதியான கேள்வியா, நம்ம இதுலயே சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அந்த ஜட்ஜ்மெண்ட்டை விமர்சிக்கலாம், பட் ஜட்ஜஸை விமர்சிக்க கூடாது, கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்திருப்போம், ஜட்ஜு அந்த தீர்ப்பு கொடுத்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களோட இதை வந்து நீதிமன்ற முற்றுகை, அவரையும் முற்றுகையிடுறதா நம்ம இப்ப வந்து நிறைய செய்திகள் குறிப்பிட்ட ஜமாத் மூலியமா முற்றுகையிட போறோம் அப்படிங்கிற செய்திகள் பரவிட்டு இருக்கு. இது எப்படி, இது சாத்தியமா? தொடர்ந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒவ்வொரு தீர்ப்புலையுமே ஜாதி ரீதியாகவும் இந்த இதுனாலும் தனிப்பட்ட தாக்குதலுக்கு உள்ளாகிறார் திகால இருந்து எல்லாருமே.
அதாவது நீங்க வந்து ஏதாவது ஒரு தீர்ப்பு இவர்களுக்கு எதிராக வந்து விட்டால், அதாவது இவங்க நினைக்கிற மாதிரி தீர்ப்பு கொடுக்கலன்னு சொன்னா அந்த நீதிபதிய, அந்த அரசு அதிகாரிகளை டார்கெட் பண்ணுவாங்க. அதான் திமுக ஸ்டைல், அதான் திராவிட மாடல் ஸ்டைல். இவங்க இப்ப நீங்க இந்த ஒரு இவங்களுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம் இருக்கிறதுனால இஸ்லாமியர்கள் நேரடியாக நாங்க வந்து கோர்ட்டை முற்றுகையிட போறோம், ஜி ஆர் சுவாமிநாதன் நீதியரசர் அவர்களை முற்றுகையிட போறோம் அப்படின்னு பேசுறாங்க. நீங்க எவ்வளவு தைரியம் பாருங்க. நீங்க இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஆதரவா இருக்கு, உங்களுக்கு என்ன வேணா பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க சட்டத்தெல்லாம் மதிக்க மாட்டோம். அதே மாதிரிதான் நாடு முழுக்க டிசம்பர் ஆறு போராட்டம் எல்லாம் போயிடுச்சு. ஏன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து அதே இடத்துல பிரம்மாண்டமான அயோத்தி ராமர் கோயில் ஆலயம் அமைக்கப்பட்டு விட்டது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தொடர்ந்து அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தமிழ்நாடு அரசாங்கம். தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த இந்தி கூட்டணி எல்லாத்துக்குமே இதாங்க வேலை. எப்படியாவது இந்த மாதிரி ஒரு மத ரீதியான விஷயம் தொடர்ந்து அது நீர்பூத்த நெருப்பு மாதிரி இருந்துகிட்டே இருக்கணும், அது அணைஞ்சிடவே கூடாது. அது இவங்களுடைய நோக்கம். மதவாதத்திற்கு, மத இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு, இஸ்லாமிய மதவாதத்திற்கு, அடிப்படைவாத சக்திகளுக்கு ஆதரவாக, அவருடைய செயல்களுக்கு ஆதரவாக இவங்க தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசாங்கம், இந்த கூட்டணி. அதனுடைய வெளி வெளிப்பாடுதான் நாளைக்கு மறுநாள் எவ்வளவு தைரியமா கோர்ட்டை முற்றுகையிடுவோம், கோர்ட்ல இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் நீதிபதி அவர்களை நாங்கள் முற்றுகையிடுவோம்னு பேசுற விஷயம் பாருங்க. நீங்க நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இப்படித்தான் அப்படின்னு இருக்கணும்னு சொல்லி இவங்க டைரக்டா இன்டைரக்டா இல்ல டைரக்டா பிரஷர் கொடுக்குறாங்க. எந்த நீதிமன்றமும் எந்த நீதி அரசர்களும் நாங்க சொல்ற மாதிரி தான் தீர்ப்பு கொடுக்கணுங்கிறது. நீங்க ஆல் இந்தியா முஸ்லிம் மஜ்லிஸ் கட்சி அந்த அசாருதீன் ஓவைசி அந்த ஆளோட ஒரு தலைவர் பேசியிருக்காரு இதே மாதிரிதான் இந்த வார்த்தை. நீங்க வந்து எங்களுடைய எங்களுக்கான ஓட்டு இருக்கு, எங்களுக்கான மக்கள் சக்தி இருக்கு, ஆகையினால ஷரியா விஷயத்துல ஷரியா லால நீங்க எல்லாம் தலையிடக்கூடாது, சிவில் லா எல்லாம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்கன்னு சொன்னா நடக்கிறதே வேற, நாங்க நினைச்சா யாருமே இல்லாம போயிடுவீங்க, அப்படி எல்லாம் பேசக்கூடிய நிலை பாருங்க. சட்டத்தை பத்தி கவலையே கிடையாது. கான்ஸ்டிடியூஷனை பத்தி, இந்தியன் அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி இவர்கள் மதிப்பதே இல்லை. இந்த அரசாங்கமும் மதிக்கிறது இல்லை. அரசாங்கம் மதிக்கிறது இல்லை காரணத்தினால அடிப்படைவாத இஸ்லாமிய அடிப்படைவாத இயக்கங்களும் மதிக்கிறது இல்லை. ஆகையினாலதான் கோர்ட்டை முற்றுகையிடுவோம், ஜி நீதிபதியை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்க நீதிபதியை முற்றுகையிடுவோம்னு அறிவிச்ச உடனே யார் அறிவிச்சா, ஏண்டா அறிவிச்ச, உடனே நடவடிக்கையை காவல்துறையும் அரசாங்கமும் எடுத்திருந்தா அவங்க பேசியிருப்பாங்களா இது மாதிரி? இல்ல நீங்க அது ஒரு பக்கம். சாதாரணமா இந்த மாதிரி நீதியரசர்களை பத்தி யாராவது சொல்லும் பொழுது உடனடியா நீதிமன்றமே சுமோட்டோவா பல கேஸ் எடுக்குது. அந்த மாதிரி ஏன் இது வரைக்கும் எடுக்கல? மற்ற நீதிபதிகள் ஏன் வாயை மூடிட்டு அமைதியா இருக்காங்க அப்படிங்கறதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு பாக்க கேட்கறது. நீதியரசர் ஏதோ ஒரு நீதியரசருக்கு ஏதோ நடக்குது, யாரோ முற்றுகையிட போறான்னு சொன்னா மற்ற நீதியரசர்கள் அமைதியா இருந்தா இது வந்து அவர்களும் கூட மௌனமாக இருப்பதுங்கிறது வேடிக்கை பார்க்கறதுங்க மாதிரி ஆயிடுது. அதனால இந்த நீதியரசர்களும் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். கண்டிப்பு கண்டிப்போட அரசு நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவை கொடுக்கணுங்கிறதான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.